ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி எடுத்துருக்காங்க. அரை கிலோ பச்சரிசி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு 2 தடவை வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது கண்டிப்பாக 2 மணி நேரமாவது ஊறணுங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படி எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு அதே போல் செய்துக்கலாம். எனக்கு 4 மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே வடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா வடிச்சிடலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சிடணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம மாவு வறுக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தீ வந்து ஒரு மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கலாங்க. மாவு கருகி போகக்கூடாது. அப்படியே வறுத்துட்டே நம்ம கரெக்டாக தான் ஸ்டவ் தீ வச்சு நம்ம வறுத்தோம்னா அது வறுக்கிறதுக்குள்ள மறுபடியும் ஒரு ட்ரிப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த மாவு அப்படியே எடுத்து இன்னொரு பேனில் கொட்டி வச்சிடலாம். மறுபடியும் மாவு போட்டு வறுத்துக்கலாம். நம்ம பாரம்பரியமாக எங்கள் பாட்டி காலத்துலேருந்து எப்படி செய்வாங்களோ அதே போல் தாங்க செய்து காமிக்கிறேன். நம்ம வறுத்து வச்ச மாவெல்லாம் அப்படியே ஜலிச்சிக்கலாம். ஜல்லடை வச்சு நம்ம இப்படி போட்டோம்னா கோடு வரணுங்க. அப்போ தான் கரெக்டான மாவு வறுப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த மாவு அப்படியே நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரலும் கூட கெட்டு போகாமல் இருக்கணும். ஆனால் நல்லா காஞ்சிடணுங்க, கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம ஜலிச்சு வச்ச திப்பியெல்லாம் மறுபடியும் இன்னொரு தடவை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஜலிச்சிக்கலாம். கொஞ்சம் திப்பி இருக்குது, இதை அப்படியே எடுத்து நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். நம்ம மாவெல்லாம் பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு காமிக்கிறேன். 1/4 கப்பு மாவு எடுத்துருக்காங்க. நான் விநாயகர் சதுர்த்திக்காக செய்திருக்கேன். மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு செய்து காமிக்கிறதுக்காக 1/4 கப்பு மாவு எடுத்திருக்கேன். மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் 2 அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரிசி தண்ணி அதிகம் பிடிக்கும், ஒரு அரிசி தண்ணி கம்மியாக பிடிக்குங்க. அதனால நம்ம மாவு எக்ஸ்ட்ரா வச்சிட்டோம்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக போச்சு தண்ணி. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவு ரெடி பண்ணி கொழுக்கட்டை செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு விரிசலே வராதுங்க. கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். 2 நாள் வச்சிங்கன்னா கூட விரிசல் வராமல் சாஃப்டாகவே இருக்கும் கொழுக்கட்டை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வருங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். கையில் ஆயில் போட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லா வருது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. மாவு வந்து ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு மாவு கிண்டும் போது கட்டிகள் விழாமல் இருக்கும். Thank you.